வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஏப்ரல் எட்டு எட்டாம் தேதி நிகழ்ந்த கிரகணத்தின் போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளின் அதன் சாதக பாதகம் என்ன என்று பார்ப்போம். இது சூரிய கிரகணத்துக்கு பிறகு உண்டான பலன்களை பற்றி நாம் இந்த பதிவில் நாம் பார்க்கிறோம். கிரகணத்தின் போது உலக அளவில் ஏற்படும் பாதிப்புகள் மற்றும் சூரிய கிரகணத்தின் ராசிகளின் எதிர்மறையான தாக்கங்கள் மற்றும் அதற்கு தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து இப்பதிவில் நாம் பார்ப்போம். ஏப்ரல் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று இரவு ஒன்பது மணி பன்னெண்டு நிமிடத்திற்கு ஆரம்பித்து அதிகாலை இரண்டு மணி இருபத்தி நாலு நிமிடத்திற்கு சூரிய கிரகணம் முடிவு நிகழ்ந்தது. இந்த கிரகணம் மீன ராசியிலும் ரேவதி நட்சத்திரம் நிகழ்ந்தது. மீனம் சூரியனுடன் நட்புடன் இருக்கும் ராசியாக இருக்கிறார் மற்றும் மீனம் வியாழனின் ராசியாகும். இந்த நாளில் சூரியன், சந்திரன், சுக்கிரன் மற்றும் ராகுவுடன் இணைந்து இருப்பார். புதனும் வியாழனும் சந்திரன் இரண்டாம் வீட்டிலும் பன்னெண்டாம் வீட்டில் சனியும் செவ்வாயும் இருப்பார். ஆகவே இந்த எட்டு கிரகங்களும் பன்னெண்டு பன்னெண்டாம் இடம், இரண்டாம் இடம், முதல் இடம் என்று முக்கூடுகளில் இருந்து ராசிகளை சாதகத்தையும் பாதகத்தையும் தருகிறார்கள். இங்கு சூரிய கிரகணத்தால் ஏற்கனவே சூரியனுடைய வெப்பத்தால் அதிகப்படுப்பார். சூரிய சந்திரனுடைய இடைமறித்தால் அதிகமாக மீண்டும் வெப்பமாகி சூரியன் மற்ற கிரகங்களை பாதிக்கிறார். மீனம் மற்றும் ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கும் சூரிய கிரகணத்தின் போது இந்த சிறப்பு சூரிய சிறப்பு சூரிய கடவுள் மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டிய சூழல் இருக்கிறது. இது இந்த சூரிய கிரகணம் முடிந்த பிற்பாடு ஒரு பத்து நாட்களுக்கு ஒவ்வொரு ராசி மக்களும் பாதகமான ராசி மக்கள் முக்கியமாக உச்சரிக்க வேண்டிய ஜபிக்க வேண்டிய மந்திரமாக இருக்கிறது. அந்த மந்திரம் ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்ற மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்க வேண்டும். இந்த கிரகண காலம் முடிந்த பின் முழுவதும் இந்த மந்திரத்தை கூறினால் பல ஆயிரம் மடங்கு பலன் கிடைக்கும் என்பது ஐதீகம். இந்த சூரிய கிரகணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த பதிவில் நிகழ்ந்த கிரகணத்தின் போது தனுசு, மகரம், கும்பம், மீனம் ஆகிய ராசிகளின் உண்டான சாதக பாதக பலன் என்ன என்று பார்ப்போம். தனுசு ராசி. தனுசு ராசி மக்களின் இல்லறத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கும் அந்த நிலை இப்பொழுது உருவாகும். குடும்ப உறுப்பினர்களிடையே அடிக்கடி சச்சரவுகள் மற்றும் சண்டைகள் உருவாகலாம். தனுசு ராசி மக்களின் தாய் உடல்நலம் தொடர்பான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். இக்காலத்தில் தனது பெற்றோருடன் நல்ல உறவை கொண்டிருக்க மாட்டார்கள் தனுசு ராசி மக்கள். இவர்கள் குடும்பத்தில் இவர்களின் தந்தைக்கு தேக சிரமம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. அது சார்ந்தும் இவர்கள் கவனம் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. இதனால் இந்த ராசி மக்களின் பெற்றோரும் ஒருவர் ஒருவர் பிரிந்திருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. தாயும் தகப்பனும் வெவ்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய சூழலும் இருக்கிறது. தனுசு ராசி மக்கள் இயல்பிலேயே சுயநலவாதி மற்றும் தன் சுயம் சார்ந்து செய்ய வேலை செய்யக்கூடியவர்கள். மோசடி மற்றும் மோசடி செய்வதில் இவர்களுக்கு நிபுணத்துவம் உள்ளது. ஆனால் அதில் அக்கறை கொண்டு செயல்பட மாட்டார்கள். அதை அறிந்து செயல்படக்கூடிய தன்மை உள்ளவர்கள். இவர்களை யாராலும் ஏமாற்ற முடியாது. இவர்கள் தன் முனைப்பால் வாழ்வில் முன்னேற்றம் அடைவதில் அதிக அக்கறை கொண்டு செயல்படுவார்கள். அதில் நேர்மையுடன் நிரம்பியவர்களாக இருக்கிறார்கள். மற்றும் இவர்களிடம் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாகவும் சில நேரங்களில் செயல்படுவார்கள். இந்த ராசி மக்களுக்கு தன்னம்பிக்கை அதிகம் இல்லை மற்றும் பிறர் முன் தன் தேவை சார்ந்த உள்ளார்ந்த கருத்தை சரியாக வெளிப்படுத்த முடியாமல் இவர்கள் செயல்பாடுகள் இருக்கும். இவரது வாழ்க்கையின் பல சிரமங்கள் இருக்கும். மற்றும் தனது முதலாளி அல்லது தான் வேலை செய்யும் இடத்தில் உள்ள அதிகாரிகளுடன் மற்றும் அதிகாரத்துவ மோசமான உறவை கொண்டு இவர்கள் தங்களுடைய வேலையை செயல்படுவார்கள். ஆகவே இந்த நேரத்தில் இவர்களுக்கு இந்த சூரியனுக்கு உரிய இந்த மந்திரத்தை உச்சாரணம் செய்வது மிகவும் நன்மையாக இருக்கும். அந்த மந்திரம் ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்று தினமும் அதிகாலை ஒரு பத்தொன்பது முறை ஜபிப்பது நன்மையாக இருக்கும் இவர்களுக்கு. அது சூரியன் உதிக்கும் நேரத்தில் செய்வது மிகவும் நல்லது. அடுத்து மகரம். மகர ராசி மக்களுக்கு மூணாம் வீட்டில் சூரியன் மற்றும் ராகு இணைவது வரவேற்கத்தக்கது அல்ல. இதனால் சிரமத்தை உருவாக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறது. இந்த இணைப்பு உங்களின் ஆதாயம் சார்ந்த நிறைய விஷயங்களை அடைவதை தடுக்கக்கூடிய தன்மையில் சூரிய கிரகணம் இருக்கிறது. சூரியன் உங்களை தடுப்பார். வாழ்வியல் முன்னேற்றம் சார்ந்த காரியங்களை செய்வதற்கான உங்கள் முயற்சிகளில் குறிப்பிடத்தக்க வீழ்ச்சியை சூரியன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்ப்பார். இதனால் மகர ராசி மக்களுக்கு தன்னம்பிக்கை இல்லாமல் வாழும் சூழல் இருக்கிறது மற்றும் மனதில் தேவையற்ற உள்ளார்ந்த பயம் இதனால் தொற்றிக்கொள்ளும். இந்த மகர ராசி மக்களுக்கு தங்களின் மூத்தவர்களுடனான பிரச்சனைகள் உருவாகும் மற்றும் அவர்களுடன் இணக்கமாக பழக முடியாது. இவர்கள் தங்கள் உடன் பிறந்தவர்களுடனான நல்லுறவை வளர்க்க முடியாமல் இருப்பார்கள். மேலும் தங்கள் உடன்பிறப்புகளை பற்றிய புரிதல் இல்லாமல் இவர்கள் வாழக்கூடிய சூழலும் இருக்கிறது. இக்காலத்தில் உடன் பிறந்தவர்களின் உடல்நிலை பலவீனமாக இருக்கும் மற்றும் அதே நேரத்தில் தனது தந்தையுடன் இத்தகைய உறவை கொண்டிருப்பார்கள். தந்தைக்கும் உடல்நிலை சரியில்லாமல் இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. அல்லது தனது தந்தையிடமிருந்து இவர்கள் பிரிந்திருப்பார்கள். இவர்களின் தாய் மற்றும் தந்தையின் உடல்நிலை பலவீனமாக இருக்கும், நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் இருக்கக்கூடிய தன்மை இருக்கிறது. இதன் காரணமாக இவர்களால் எந்த விதமான முடிவுகளையும் எடுக்க முடியாமல் போகவும் கூடும். தற்சமயம் கிரக நிலை காரணமாக இவர்கள் மோசடி மற்றும் ஏமாற்றுவதில் நிபுணத்துவம் பெற்றிருக்கக்கூடிய சூழல் இருக்கிறது. தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டிய சூழலும் இவர்களுக்கு இருப்பதால் இவற்றில் இவர்கள் சிந்தித்து செயல்பட வேண்டிய சூழல் இருக்கிறது. சூழ்ச்சித்திறன் உடையவன் மற்றும் மக்கள் தங்கள் நலனுக்காக இவர்களை நம்பும்படி கையாள முடியும். இயற்கையில் இவர்கள் ஒரு சுயநல சுயநலவாதிகளாக இக்காலத்தில் வெளிப்படுவார்கள். ஆகவே இவர்கள் இந்த சூரியனின் மந்திரத்தை உச்சரிப்பது, ஜபிப்பது மிக அவசியமாகிறது. ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்ற மந்திரத்தை தினம் இவர்கள் உச்சரிப்பது, எண்ணிக்கை என்பது உங்களுடைய சூழ்நிலைக்கும் மனதுக்கும் தகுந்தவாறு இதை ஜபிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். அடுத்து கும்பம். கும்பத்துக்கு இரண்டாவது வீடு நிதி, சொற்பொழிவு, வாக்கு, தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய தன்மையில் இருக்கிறது மற்றும் குடும்பத்துடன் தொடர்புடையதாகவும் இருக்கிறது. ராகு பகவான் பொதுவாக விருப்பங்களையும் நிலைப்பாடுகளையும் மேம்படுத்துவார். அதே நேரத்தில் சூரியன் சுய உரை மற்றும் அதிகாரத்தை நிவர்த்தி செய்கிறார். ராகு ஏமாற்றங்களை செய்யக்கூடிய தன்மையிலும் மற்றும் சூரியன் தங்கள் சுய மோதல்களை கொண்டு வரக்கூடும் என்பதால் இந்த கலவையானது பலவிதமான பிரச்சனைகள் மற்றும் செல்வம் சார்ந்தும் பணம் சார்ந்தும் சிரமங்களை தூண்டி உங்களை சிரமப்படுத்துவார். இந்த கும்பராசி மக்கள் தங்களது புத்திசாலித்தனமான தமது சொத்துக்களை மேற்பார்வை செய்வதில் பல சிக்கல்களை எதிர்கொள்வார்கள். இந்த நேரத்தில் இவர்கள் சில நேரங்களில் விவேகமற்ற பண தேர்வுகளில் நஷ்டமடைவார்கள். மேலும் இவர்களின் கடித பரிமாற்றம் இவர்களுக்கு சாதகமாக இருக்காது. இவர்களின் தனிப்பட்ட குணங்களை சரி செய்ய போராட வேண்டிய சூழல் இருக்கிறது மற்றும் தன் முனைப்புடன் நஷ்டத்தை நடத்தை முறைகள் காரணமாக குடும்பத்திற்கு அழுத்தமான தேவையற்ற சச்சரவுகள் தொடர்புகளை சந்திக்கக்கூடிய காலமாக இருக்கிறது. ஆகவே கும்பராசி மக்கள் சற்று விழிப்புணர்வு இருக்க வேண்டும். கும்பராசி மக்களுக்கு இரண்டாம் வீட்டில் ஏற்கனவே ராகு இருக்கிறார். ஆசையின் அதிகமான ஆசை கொண்டவராக இருப்பதால் அதுவே உங்களால் நிவர்த்தி செய்ய முடியாமல் அதிலே சோம்பி திரிவீர்கள். அடுத்து சூரியனும் சேர்வதால் சூரியனுடைய கோபக்கனலும் அந்த கதிருடைய தீட்சமும் உங்களை வாட்டும் என்பதால் சற்று ஜாக்கிரதையாகவும் கவனமாகவும் இருந்து செயல்பட வேண்டும். நீங்கள் முடிந்தவரை தினமும் இந்த சூரியன் மந்திரத்தை உச்சரிப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராக தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத் என்ற மந்திரத்தை தினம் உச்சரியுங்கள், ஜபிப்புங்கள், யாவும் நலமாகும். அடுத்து மீனம். மீனராசி மக்கள் இக்காலத்தில் சூழ்நிலையின் தன்மையால் சுயநலவாதியாகவும் குறுகிய மனப்பான்மை கொண்டவர்களாகவும் மற்றவர் முன் இருப்பார்கள். இந்த ராசி மக்கள் தனது கோபத்தை மற்றவர்கள் காட்டலாம், காட்டவும் கூடும் மற்றும் இவர்களின் தவறுகளுக்காக அவர்களை தண்டிக்கவும் இவர்கள் செய்யலாம். இவர்கள் வாழும் சூழ்நிலையில் நம்பகமானவராக இல்லாமல் இருக்கலாம் மற்றும் இது இவர்களின் இதயத்திலிருந்து உண்டான வக்கிரமாக இருக்கும் மற்றும் மக்களுடன் மோசடி செய்ய வேண்டிய சூழலாக உருவாகும். இது இவர்களுக்கு தங்களின் வேலையில் பொறுமை இல்லை. இதனால் இவர்கள் தங்களது வாழ்க்கையில் நிறைய தடைகளையும் போராட்டங்களையும் சந்திக்க நேரிடும்.
மீனராசி மக்களுக்கு தந்தையும் ஒருவருக்கொருவர் ஒத்துப்போகாமல் இருப்பார்கள். மகனுக்கும் தந்தைக்கும் ஒரு பெரிய தொடர்பற்ற நிலையில் நீண்ட தூர இடைவெளி இருக்கலாம். இல்லை தந்தையை விட்டு இவர்கள் பிரிந்து வாழக்கூடிய சூழலும் இருக்கும். தந்தைக்கு நீண்ட ஆயுளுக்கான உயிர் சக்தியில் குறைபாடு இருக்கிறது என்பதை உணர வேண்டும் இவர்கள். அல்லது வலுவான நோய் எதிர்ப்பு சக்தி மற்றும் பலவீனமான ஆரோக்கியம் தந்தைக்கு இருக்கிறது என்பதை இவர்கள் உணர்தல் நன்று. இவர்கள் தங்களின் வேறுபாடான உணவு பழக்கத்தால் அடிக்கடி நோய்வாய்ப்படக்கூடிய சூழல் இருக்கிறது மற்றும் இதனால் காய்ச்சல் அல்லது வயிற்று பிரச்சனைகளால் இவர்கள் பாதிக்கப்படலாம். ஆகவே இவர்களுடைய உணவு பிரச்சனையை சற்று கவனிக்க வேண்டும் இவர்கள். சிலருக்கு கண் பார்வை பிரச்சனைகள், எலும்புகள் மற்றும் வாய் தொடர்பான அசௌகரியம் உருவாகும் நிலையும் இருக்கிறது. ஆகவே மேற்கூறிய ராசிகள் யாவரும் அதிகாலை வேளையில் பாதகத்தை அடையக்கூடிய ராசிகள் யாவரும் அதிகாலை வேளையில் இந்த சூரியனுடைய மந்திரத்தை ஜபிப்பது மிகவும் நன்மையாக இருக்கும். அந்த மந்திரத்தை மற்றொரு கூறுகிறேன். ஓம் ஆதித்யாய வித்மகே திவாகராய தீமகி தன்னோ சூரிய பிரசோதயாத். இந்த மந்திரத்தை அதிகாலையில் நீங்கள் ஜபிப்பது உங்களுக்கு நன்மையாக இருக்கும். இந்த பதிவை நீங்கள் விரும்பியிருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அப்படி இருந்தால் நீங்கள் இதை உங்கள் நலம் விரும்பிகளுடன் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நாம் முன்னோர்களை மனமுவந்து போற்றுவோம். இந்த பதிவை லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து மற்றவருக்கும் பகிரும் அன்பர்கள் யாவரும் வளமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆயுள் ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தன தானிய ஆபரண ஐஸ்வர்யனை பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ இறைவன் பாதம் பணிகிறேன். வணக்கம், நன்றி.